ரூபாயை தமிழர் தலைவரிடம் செக்காக காசுகளாக வழங்குகிறார் என்பது பலத்த கரவொலிகளுக்கு மத்தியில் அறிவாசன் தந்தை பெரியாரின் சிலையை நினைவு பரிசாக ஆன்றோர்கள் சான்றோர்கள் எல்லோரையும் அரவணைத்து வழங்கி கொண்டிருக்கிறார் என்பது நமக்கெல்லாம் கிடைத்திருக்கிற பெருமை. அந்த பெருமையை மீண்டும் நிலைநாட்டுகிறோம். அடுத்து நம்முடைய திருச்செங்கோடு நகர தலைவர் மரியாதைக்குரிய அருள் தம்பி வே. மோகன் அவர்கள், அவருடைய இளைஞர், அவர் தன்னுடைய தொழிற்சாலையையும் உற்பத்தி செய்கிறது பரிணாமத்தை கொண்டு வந்து நிறுத்துகிற அறிவுராசன் தந்தை பெரியார் கழகத்தின் தலைவர் மாணவிகள் ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு வழங்குகிறார்கள். நம்முடைய ஐயா கொத்தளூர் சண்முகம் பெரியார் அறக்கட்டளையுடைய தலைவர் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் அவர்கள், அடுத்ததாக நம்முடைய நகர கழக தலைவர் அவர்கள் ஆசிரியருக்கு பெரியார் கல்வெட்டினை வழங்குகிறார். அடுத்ததாக ஐயா அமைச்சர் பெருமகனார் அதிவேந்தன் அவர்களுக்கு வழங்குகிறார். அடுத்ததாக அமைச்சர் பெருமகனார் ஐயா இரா ராஜேந்திரன் அவர்களுக்கு வழங்குகிறார். அடுத்ததாக மாவட்ட கழக செயலாளர் அருமையண்ணன் எஸ் எம் மதுரா செந்தில் அவர்களுக்கு வழங்குகிறார். அடுத்ததாக நம்முடைய ஐயா கொத்தளூர் சண்முகம் அகவை 102 அவருக்கு அறிவாசன் பெரியாரின் திட்டமைப்பை வழங்குகிறார். விழாவின் தலைவர் ஐயா கொத்தளூரான் அவர்களுக்கு கழகத்தின் தலைவர் அவர்கள் பலத்த தலைவர்களுக்கு மத்தியிலே சிறப்பு செய்கிறார். மாவட்ட கழகத்தின் சார்பாக அமைச்சர் பெருமகனாருக்கு ஆசிரியர் சிறப்பு செய்கிறார். அந்த அமைச்சர் பெருமகனார் ராஜேந்திரன் அவர்களுக்கு கழகத்தின் தலைவர் அவர்கள் சிறப்பு செய்கிறார். அடுத்ததாக மாவட்ட செயலாளர் பெருமைமிகு மதுரா செட்டி அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார். பலத்த கரவொலிகளுக்கு மத்தியில் அடுத்து மாவட்ட கழகத்தின் சார்பில் நம்முடைய தலைவர் குமார் அவர்கள் ஐயா கழக தலைவர் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்.
சரவணன் ஐயா மாவட்ட தலைவர் அவர்கள் ஆசிரியருக்கு சிறப்பு செய்கிறார். சரவணன் குமாரபாளையம் நகர தலைவர் அவர்கள் ஐயா முத்துருவார் அவர்களுக்கும் தலைவர் அவர்களுக்கும் சிறப்பு செய்கிறார். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அருமை அண்ணன் கே. கணேசன் அவர்களும் தியாகன் அவர்களும் ஐயா ஆசிரியர் அவர்களுக்கும் முத்துருவார் அவர்களுக்கும் சிறப்பு செய்கிறார்கள். கழகத்தின் காப்பாளர் சிந்தாமணி சுப்பிரமணியம் அவர்கள் 5 விடுதலை அறக்கட்டளையின் தலைவர் அவர்களை கழகத்தின் தலைவருக்கு சிறப்பு செய்கிறார். 102 92 வாழ்த்துகிறது. சிந்தாமணியூர் சுப்பிரமணியம் அவர்கள் கழக காப்பாளர் விடுதலை சந்தா 5 வழங்குகிறார். மேலூர் மாவட்ட இளைஞரணி தலைவர் அருமை தம்பி ஆனந்தகுமார் கணேசன் அவர்கள் சிறப்பு செய்கிறார். தலைவருக்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் we. Periyasamy அவர்கள் கழக தலைவருக்கு சிறப்பு செய்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், நகர கழக பொறுப்பாளர்கள் அனைவரும் ஒவ்வொருவராக வரிசையாக வந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். பெருமைக்குரிய நம்முடைய தலைவருக்கு திராவிட கழக இளைஞரணி சார்பாக கழக தலைவருக்கு சிறப்பு செய்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி கழக தலைவருக்கு சிறப்பு செய்கிறார்கள். குமாரபாளையம் நகர செயலாளர் கழகத்தின் தலைவர் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார். திருச்செங்கோடு நகர காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக கழக தலைவருக்கு சிறப்பு செய்கிறார்கள். மதிமுக மாணவர்கள் சார்பாக சிறப்பு செய்கிறார்கள். ஆத்தூர் மாவட்ட செயலாளர் சிறப்பு செய்வதற்கு பதிலாக 200 ரூபாய் வழங்குகிறார்.
நம்முடைய திருச்செங்கோடு நகர தலைவர் குமார் அவர்களுக்கும் அதே போல மாவட்ட இளைஞரணி தலைவர் ஆனந்தகுமார் கணேசன் அவர்களுக்கும் கழகத்தின் தலைவர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்.
தலைமை கழக அமைப்பாளர் உண்மை வீரமணி ஐயா அவர்களுக்கு ஆசிரியர் அவர்கள் செய்கிறார். தலைமை கழக அமைப்பாளர் ஆத்தூர் சுரேஷ் ஐயா அவர்களுக்கு தமிழர் தலைவர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள்.
திராவிடர் கழகத்தில் மாணவர் அணியில் சிந்தனைக்குரிய மாணவர்கள் 6 பேர் இயக்கத்தில் தலைவர் முன்னிலையில்
மாவட்ட காவிரி கழக இளைஞரணி தலைவராக புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் ஆனந்தகுமார் கணேஷ் அவர்களுக்கு
கொத்தனூர் சுந்தரம் அவர்கள் கழகத்தில் இணைகிறார்கள்.
அடுத்ததாக.